Yaar Indha Yesu? இயேசு யார் அப்படின்றத நாம ஒவ்வொரு வாரமா சிந்திச்சுக்கிட்டே வரோம். இந்த வாரம் நாம பார்க்க போறது அவர் மன்னிக்கிறவர், மன்னிப்பளிக்கிறவர். மன்னிப்பு, அதாவது மன்னிப்பு கேட்கறதுன்னு இருக்கு, நம்ம இன்னொருத்தங்களை மன்னிக்கிறதுன்னு இருக்கு. கடவுள் மன்னிப்பு யாருக்கிட்டையும் என்னைக்குமே கே கேட்டதில்லை, கேட்கவும் மாட்டார். ஏன்னா கடவுள்ன்றவர் தவறே செய்ய மாட்டார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தவறு செய்தது கிடையாது, செய்யவும் மாட்டார். அது அவருடைய பண்பு. அப்போ அவர் மன்னிப்பு கேட்கிறவர் இல்லை, மன்னிப்பு கொடுக்கிறவர். நாம செய்யற தப்பிதங்களை, நம்முடைய பாவங்களை அவர் மன்னிக்கிறவரா இருக்கிறார். இந்த பைபிள்லயே எடுத்து போவோங்க. கடவுள் ஆதியில எல்லாத்தையும் சிருஷ்டித்தாரு, கடைசியா மனிதனை சிருஷ்டித்தார். சிருஷ்டி அவங்ககிட்ட ஆதாம் ஏவாள்கிட்ட என்ன சொன்னாரு? இந்த பழத்தை மட்டும் சாப்பிடாதீங்கன்னு சொன்னார். ஆனா அவங்க அதை செஞ்சு தப்பு பண்ணிட்டாங்க. அங்கேயே கடவுள் அவங்களுக்கு தண்டனை கொடுக்காம அவர் இல்லை, ஆனாலும் அதை மன்னிச்சு அவங்கள வாழ வச்சார். ஒருவேளை அன்னைக்கே எதுக்கு இந்த மனுஷன் தேவையில்லைன்னு அவர் விட்டிருந்தாருன்னு சொன்னா இன்னைக்கு நம்ம இருந்திருக்கவே முடியாது. அப்படி பழைய ஏற்பாடு காலத்துல பார்த்தோம்னு சொன்னா முதல்ல எப்படி வச்சிருந்தாங்க? கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், எது செஞ்சாலும் சரிக்கு சமம் செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி. அப்போ நமக்கு பாவ மன்னிப்பு கிடைக்கணும்னா ஒரு ஆட்டையோ ஒரு மாட்டையோ போய் அடிச்சு அதோட ரத்தத்தினால கடவுளுக்கு பலி செலுத்துவாங்க, பாவ நிவாரண பலியா. புதிய ஏற்பாட்டு காலத்துல ஆண்டவராகிய கிறிஸ்து வராரு. அவர் வந்து என்ன சொல்றாரு? ஒரு கண்ணத்தை அரைஞ்சா மறு கண்ணத்தை காட்டு, உங்களை துன்பப்படுத்துகிறவங்களை, தூஷிக்கிறவர்களை, சபிக்கிறவர்களை அவங்கள ஆசீர்வதிங்க, அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி அவர் மாதிரி காமிச்சு சிலுவையில தன்னுடைய மாசற்ற ரத்தத்தை சிந்தினாரு. ஆகையினாலதான் பழைய ஏற்பாட்டு காலத்துல ஒரு ஆட்டையும் மாட்டையும் அடிப்பாங்க, ஒவ்வொரு தடவை அதை அடிச்சு பலி செலுத்தணும். ஆனா கிறிஸ்து ஒரே தடவை அவர் பலியானதுனால, அந்த மாசற்ற ரத்தத்தினால இன்னி வரைக்கும் நமக்கு அவர் மன்னிப்பளிக்கிறவரா இருக்கிறாரு. அந்த சிலுவையில் அவர் என்ன சொன்னாரு? பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாதிருக்கிறார்கள். உலக பிரசித்தி பெற்றது கிறிஸ்துவின் வார்த்தை அது. அவர் அவ்வளோ பாடுபட்ட போதும் அதுக்கு காரணமா இருந்தவங்களை அவர் மன்னிச்சாரு. அதான் சொன்னேன், மன்னிப்பு கேட்கிறவர் இல்லை கிறிஸ்து, மன்னிப்பு கொடுக்கிறவர் கிறிஸ்து. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்கு அநேக பிரச்சனைங்க இருக்கலாம், சண்டைங்க இருக்கலாம், கூட பிறந்தவங்க கூட இருக்கலாம், பெற்றோர் கூட இருக்கலாம், நண்பர்கள் கூட இருக்கலாம், யார் கூட வேணாலும் இருக்கலாம். ஆனா ஒரு சாரி, ஒரு மன்னிப்பு கேட்கறதுல நம்ம ஒன்றும் குறைஞ்சிட மாட்டோம். அவங்க அவங்க நம்மகிட்ட கேட்கலனாலும் நம்ம அவங்கள மன்னிச்சு அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னா கிறிஸ்து விரும்புறாரு. கண்ட சகோதரன்ட்ட பகைச்சு நீ காணாத தேவன் எப்படி விசுவாசிப்பன் தான் ஆண்டவர் கேட்டார். அப்போ நமக்கு ஒருத்தர்கிட்ட மனசு கஷ்டமோ இல்லை பிரச்சனையோ இருந்தா அவங்க கிட்ட நாம மன்னிப்பு கேட்கணுன்றது தான் கிறிஸ்து நமக்கு காண்பித்திருக்கிற வழி. எல்லா காரியத்திற்கும் அவர் எக்ஸாம்பிளா இருந்து ஒரு மாதிரி காமிச்சிட்டு தான் போனாரு. மன்னிப்பளிக்கிற கிறிஸ்து நாமளும் அவரை போலவே இருக்கணும்னு சொல்லி அவர் எக்ஸாம்பிளா வழிகாட்டி சென்றிருக்கிறாரு. அடுத்த வாரம் இயேசு யார்ன்றதை இன்னொரு தலைப்புல சிந்திக்கலாம்.
வானமுமாது சிங்காசனம், பூமி உமது பாதப்படி. வானமுமாது சிங்காசனம், பூமி உமது பாதப்படி. பணிந்து குனிந்து தொழுகிறோம், கனிந்தெம்மை கண் பாருமே. தேவா பிரசன்னம் தாருமே, தேடி உம் பாதம் தொழுகிறோம். சாரோனின் ரோஜா லீலி புஷ்பம் சாந்த சொரூபியன் Jesus வே. சாரோனின் ரோஜா லீலி புஷ்பம் சாந்த சொரூபியன் Jesus வே. ஆயிரம் பேரிலும் சிறந்தோராம் ஆண்டவரை தொழுகிறோம். தேவா பிரசன்னம் தாருமே, தேடி உம் பாதம் தொழுகிறோம்.